வணக்கம். தவெக கூட்டணியில் இணையும் முதல் கட்சி தமிழக வெற்றிக் கழகம் சென்ற ஆண்டு தொடங்கப்பட்டது. அந்த கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் தொடர்ச்சியாக உருவாக்கப்பட்டு வருகிறார்கள். வேறு எந்த கட்சியிலும் இல்லாத வண்ணம் நூற்றி இருபது மாவட்ட செயலாளர்களை அந்த கட்சி உருவாக்கியுள்ளது. புதியதாக தொடங்கப்பட்ட கட்சி என்பதால் இளைஞர்கள், இளம்பெண்கள், முதியவர்கள் என பலரும் இந்த கட்சிக்கு ஆதரவளித்து வருகிறார்கள். விஜய் அவர்களும் தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரம், சூப்பர் ஸ்டார். எனவே இவருக்கு ரசிகர் பட்டாளம் அதிகம். மேலும் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கி ஓராண்டு நிறைவு செய்வதற்குள்ளாகவே இந்த கட்சியில் ஒரு கோடி தொண்டர்கள் இணைந்து உள்ளார்கள். மேலும் மக்கள் மத்தியிலும் நல்ல செல்வாக்கு உள்ளது. எனவே இந்த கட்சியோடு கூட்டணி அமைக்க அதிமுக முயற்சி செய்து வந்தது. ஆனால் அதிமுகவிடம் தமிழக வெற்றிக் கழகம் பாதிக்கு பாதி, அதாவது நூற்றி பதினேழு தொகுதிகள் மற்றும் இரண்டரை ஆண்டு முதலமைச்சர் பதவி என கோரியதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதிமுகவோ அறுபதிலிருந்து எழுபது தொகுதிகள் மற்றும் துணை முதலமைச்சர் பதவியை விட்டுக் கொடுக்க தயாராக இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் தங்கள் தலைமையில் ஒரு கூட்டணியை உருவாக்குவோம் என அறிவித்திருந்தது. அதன் பயனாக அக்கட்சிக்கு முதல் வரவாக தமிழ்நாடு முஸ்லிம் லீக் கட்சி வந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தவர் அந்த கட்சியினுடைய தேர்தல் பிரிவு மேலாண்மை செயலாளராக அறிவிக்கப்பட்ட திரு ஆதவ் அர்ஜுனாதான் என்று கூறப்படுகிறது. தமிழ்நாடு முஸ்லிம் லீக் கட்சியின் தலைவரான திரு முஸ்தபா அவர்கள் இன்று பனையூரில் உள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் அலுவலகத்திற்கு வந்து அந்த கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகளான பொதுச் செயலாளர் என் ஆனந்த், தேர்தல் பிரிவு மேலாண்மை செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, பொருளாளர் வெங்கட்ராமனோடு பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும், தமிழக வெற்றிக் கழகத்தோடு நாங்கள் கூட்டணி அமைக்க தயாராக உள்ளோம், மேலும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு நாங்கள் முழு ஆதரவை அளிக்க தயாராக உள்ளோம் என்றும் கூறியுள்ளார். அது மட்டும் இல்லாமல் சிறுபான்மையினர்களினுடைய வாக்கு வங்கி விஜய் அவர்களுக்கு முழுமையாக கிடைக்கும். விஜய் அவர்கள் இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள் என்ற பேதம் இல்லாமல் அனைவருக்கும் நல்லாட்சியை வழங்குவார் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் கோயம்புத்தூர் பகுதியினுடைய மாவட்ட செயலாளராக ஒரு இஸ்லாமியரை விஜய் அவர்கள் நியமித்துள்ளார். சிறுபான்மையினருக்கு உரிய முக்கியத்துவம் தமிழக வெற்றிக் கழகத்தில் கிடைக்கும் என்பதனால்தான் நாங்கள் இந்த கூட்டணியையே உருவாக்கியுள்ளோம். எங்களது முழு ஆதரவு தமிழக வெற்றிக் கழகத்திற்கு உள்ளது. மேலும் விஜய் அவர்களுக்கும் தமிழக மக்கள் மத்தியில் நல்ல செல்வாக்கு உள்ளது. வரும் தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைத்து போட்டியிட உள்ளோம். மேலும் தொகுதி உடன்படிக்கை போன்றவை பிறகு முடிவு செய்யப்படும். எங்களது முழு ஆதரவை நாங்கள் அக்கட்சியின் தலைவரை சந்தித்து அளித்துள்ளோம். வரும் தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்பதை எங்களால் உறுதியாக கூற முடியும் என அவர் தெரிவித்திருந்தார். நன்றி.